நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
இயேசு இல்லாத வாழ்க்கை ஆசீர்வாதம் இல்லாத வாழ்க்கை. இயேசு இல்லாத வாழ்க்கை பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கை. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள் என்று சொன்னாரே, அந்த தேவனை தரிசிக்க உங்களுக்கு கட்டாயம் பரிசுத்தம் வேணும். இயேசு இல்லாத வாழ்க்கை பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கை. இந்த உலகத்திலே உங்களை பரிசுத்தப்படுத்த, உங்களை சுத்தவான்களாய் மாற்ற எந்த நதியினாலும் முடியாது, எந்த மகான்களாலும் முடியாது, எந்த சுய சக்திகளாலும் முடியாது, சுய பிரயாசங்களாலும் முடியாது. உங்களுக்கு நீங்களே சுய கட்டுப்பாடுகள் வைத்துக் கொண்டாலும் உங்களை சுத்திகரித்துக் கொள்ளவோ, உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளவோ, தொடர்ந்து பரிசுத்தமாய் வாழவோ உங்களால் முடியாது. அநேக 40 நாட்கள் தங்கள் உடலை வருத்தி ஒடுக்கி விரதம் இருப்பார்கள். 40 நாள் முடிந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். மறுபடியும் அதே பாவம், முன்பு இருந்ததை விட அதிகமான பாவம், அதிகமான கோபம், அதிகமான தீய பழக்க வழக்கங்கள் அல்லவா கூடிக்கொள்கிறது. அப்ப இயேசு இல்லாவிட்டால் மறுபடியும் அந்த பாவ குழிக்குள்ளே நீங்கள் விழுவீங்க. உங்கள் கட்டுப்பாடுகள், உங்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றாது. தண்டனைகள் ஒரு மனிதனை மாற்றும் என்று சொன்னால் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்தவுடனே அவர்கள் புனிதர்களாக அல்லவா இருக்க வேண்டும், அவர்கள் பரிசுத்தவான்களாக அல்லவா இருக்க வேண்டும். கடந்த நாட்களிலே நான் ஒரு மனிதனை சந்தித்தேன். அவர் என்னோடு கூட பேசும்போது சொன்னார், சொத்து விஷயத்தின் காரணமாக நான் சிறைக்கு போனேன், கொஞ்ச காலம் சிறையில இருந்தேன். வெளியே வந்த உடனே யார் மூலமாக நான் சிறைக்கு போனேனோ அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்கிற வைராக்கியம் வெறியோடு நான் வந்தேன். ஆனால் ஒரு நாள் நான் பாஸ்டர் அவர்களுடைய செய்தியை கேட்டேன், துதியின்கோட்டை ஆராதனையை கவனித்தேன். இயேசு என் உள்ளத்திலே பேசினார், எனக்கு மனமாற்றத்தை உண்டாக்கினார். கொலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை என்னை விட்டு மாற்றினார், மன்னிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை எனக்கு கொடுத்தார். நான் என் பிள்ளைகளுக்காக பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை எனக்கு கொடுத்தார் என்று சொல்லி நான் இப்படியாக மனம் திரும்பினேன். இயேசுதான் என்னை மாற்றினார், சிறைச்சாலை தண்டனை என்னை மாற்றவில்லை என்று சொன்னார். எனக்கு பிரியமானவர்களே, தண்டனைகள் உங்களை மாற்றாது. நீங்கள் கொடுக்கிற பனிஷ்மெண்ட் எந்த ஒரு மனிதனையும் மாற்றாது, உங்கள் பிள்ளைகளை மாற்றாது. இயேசுதான் உங்கள் பிள்ளைகளை மாற்ற வேண்டும். இயேசு இல்லாத வாழ்க்கை திவ்ய சுபாவம் இல்லாத வாழ்க்கை.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopriceministries.org.